தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது ஒருங்கிணைப்பாளர் பாவை கூறுகையில், தமிழ்நாடு தமிழர்களாகிய நாம் ஒரு தேசிய இனம். உலகம் ஏற்றுக்கொண்டபடியும் ஒப்பந்த நெறிமுறைகளின்படியும் தமிழர்களாகிய நாம் முழுமை பெற்ற தகுதி வாய்ந்த தேசத்தினர். கல்வி, கனிம வளம், கடல் வளம், வரிகள், தொழில், உழவு உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் மாநிலங்களுக்கு உரியவை என்று அறிவிப்பதும், தமிழ் வழியிலேயே கல்வி, அரசு அலுவலர்கள், வழிபாடு, வழக்கு மன்ற நடவடிக்கைகள் முழுமையாக அமைய போராடுவதும், கனிமங்களை வளர்ச்சியின் பெயரில் கபளீகரம் செய்ய கார்ப்பரேட் கும்பலுக்கு வழிவகுக்கும் மக்கள் விரோத தனியார் மய புதிய பொருளாதார கொள்கையை புறக்கணிப்போம். ஹைட்ரோ கார்பன், டங்ஸ்சன், பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கம் உள்ளிட்ட நாசகார திட்டங்களை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வலியுறுத்தி மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம். ஆளுநர் உள்ளிட்ட எந்த இந்திய அரசு அதிகார அமைப்பும் தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களில் இருக்கக்கூடாது என்றும் அறிவிக்க, சாதிய குடியிருப்புகளை அகற்றி சாதிய குலங்களாக வாழும் அடிமை நிலைகளை மாற்றி பரந்த அறிவியல் வழிபட்ட பொதுமை வாழ்க்கை முறைக்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே சட்டம், ஒரே தேர்தல் என்று ஒட்டுமொத்த இந்தியா ஒன்றியத்தை ஆரிய பார்ப்பானிய கட்டுக்குள் இந்திய பாசிச அரசு கொண்டு வருவதை ஒவ்வொரு தேசிய இனத்தின் உரிமைகளை அடியோடு பறிப்பதற்கு சமமாகும். அதனை மக்களிடம் கொண்டு சேர்ப்போம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் வந்து புதுக்கோட்டையில் படுகொலை செய்யப்படுகிறார். அவர் படுகொலை செய்யப்படுகிற அந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாடு முழுமைக்கு மட்டுமல்லாமல் உலகமெல்லாம் தமிழர்கள் பரவி இருக்கிற நாடுகளிலெல்லாம் தமிழ் தேசத்தினுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உணர்வாளர்களாக உருவாக்கிய ஒரு ஆற்றல் மிகு ஒரு போர் வீரர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் உரிமைகளுக்காகவும் களமாடிய ஒரு தமிழ் தேசிய போராளி. அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் புதுக்கோட்டையில் படுகொலை செய்யப்படுகிறார். அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அவரினுடைய அந்த மரணத்திற்கு பிறகு, படுகொலைக்கு பிறகு அவருடைய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் சுபா முத்துக்குமார் பாசறை என்கிற பெயரில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக இயங்கி வந்தாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேவையிலிருந்து, காலத்தின் கட்டாயம் என்கிற நிலையிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு சரியான தமிழ் தேசிய விடுதலைக்கான இயக்கங்கள் முன்னெடுக்கப்படவில்லை, அது தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்கிறது என்கிற நிலையிலிருந்து ஜனநாயக சக்திகளாக பெரியாரிய, அம்பேத்கரிய இடதுசாரி அமைப்புகளை எல்லாம் ஒன்றிணைத்து பிரதான எதிரிகளான பெரியார் சொன்னதைப் போல இந்தி, இந்துத்துவம், இந்தியா என்கிற மூன்று எதிரிகளை எதிர்த்து வீழ்த்தாமல் தமிழ்நாட்டினுடைய விடுதலை இல்லை, தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை இல்லை என்று முழங்கிய அந்த முழக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கிற பெயரில் சில போலிகள் பெரியாரை இழிவுபடுத்துகிறார்கள், ஜனநாயக சக்திகளை இழிவுபடுத்துகிறார்கள், தமிழ்நாட்டினுடைய உண்மையான விடுதலை போராட்டத்தை இளைஞர்களை திசை திருப்புகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம்.
தமிழ் தேச விடுதலையை அங்கீகரிக்கும், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு குரல் கொடுக்கும் பெரியாரிய, அம்பேத்கரிய தமிழ் தேசிய இடதுசாரி அமைப்புகளோடு இணைந்து செயலாற்றுவோம் என்று கூறினார். உடன் சுபா முத்துவேல், தங்க குமரவேல் ஆகியோர் உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.